Pongal பரிசு தொகுப்பில் வழங்கும் பன்னீர் கரும்புகளை கூடுதல் விலைக்கு வாங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். fenjal புயலால் பெரும் சேதத்தை சந்தித்துள்ள விவசாயிகளிடம் கரும்புகளை கூடுதல் விலைக்கு கொள்முதல் செய்தால் மட்டுமே தித்திக்கும் பொங்கலாக அமையும் என Villupuram மாவட்ட கரும்பு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுதோறும் பொங்கல் பரிசு தொகுப்பில் முழு அளவு கொண்ட பன்னீர் கரும்புகளை தமிழக அரசு வழங்கி வருகிறது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்காக Villupuram மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் அதிகளவு பன்னீர் கரும்புகளை பயிரிட்டு கூட்டுறவு சங்கங்களிடம் விற்பனை செய்து வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு Villupuram மாவட்டத்தில் உள்ள பிடாகம், நத்தமேடு, குச்சிப்பாளையம், மரகதபுரம், நாயனூர், அரகண்டநல்லூர், கெடார் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலும் ஏராளமான விவசாயிகள் ஆர்வமுடன் பன்னீர் கரும்புகளை பயிரிட்டிருந்தனர். இந்த நிலையில் கடந்த மாதம் முப்பதாம் தேதி fenjal புயல் கரையை கடந்தபோது Villupuram மாவட்டத்தில் சூறாவளி காற்றுடன் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக Villupuram மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் உள்ள ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனால் பிடாகம், குச்சிப்பாளையம், மரகதபுரம், நத்தமேடு உள்ளிட்ட கிராமங்களில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்காக முன்னூறு ஏக்கரில் பிரத்யேகமாக பயிரிடப்பட்டு அறுவடைக்கு தயாராக இருந்த பன்னீர் கரும்புகள் அனைத்தும் கீழே சாய்ந்து சேதமடைந்தது. கடன் வாங்கி ஒரு ஏக்கருக்கு இரண்டரை லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து பாதுகாத்து வந்த பன்னீர் கரும்புகள் அனைத்தும் புயலால் சாய்ந்ததை கண்ட விவசாயிகள் அவற்றை ஒன்றோடொன்று இணைத்து கயிறு கட்டி தூக்கி நிறுத்தி வைத்து தற்போது மீண்டும் உயிர் கொடுத்து பாதுகாத்து வருகின்றனர். இதற்காகவே ஒரு ஏக்கருக்கு கூடுதலாக ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை விவசாயிகள் செலவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அரசு உரிய இழப்பீடு வழங்குவதோடு கரும்புக்கான கொள்முதல் விலையை உயர்த்தாவிட்டால் இந்த ஆண்டு பொங்கல் இனிப்பான பொங்கலாக அமையாது, அழுகிய பொங்கலாகத்தான் அமையும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இந்த ட்ரிப்பு வந்து எங்களுக்கு வந்து நல்ல ரேட்டு கொடுத்து, பழைய ரேட்டோட நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்தால் தான் எங்களுக்கு வந்து பத்து ரூபா அப்பதான் எங்களுக்கு எதாவது கிடைக்கும். அப்படி இல்லாட்டா இந்த பொங்கல் வந்து எங்களுக்கு இனிய பொங்கல் கிடையாது, அருண பொங்கல் தான் சொல்லலாம்.
இந்த ஆண்டு இடைத்தரகர்கள் துணையின்றி தமிழக அரசே நேரடியாக விவசாயிகளிடமிருந்து ஒரு கட்டுக்கு நூறு ரூபாய் கூடுதலாக உயர்த்தி எழுநூற்று அறுபது ரூபாய்க்கு கொள்முதல் செய்ய வேண்டும் என பன்னீர் கரும்பு விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
கரும்பு வந்து போன வருஷம் அறுநூத்தி அறுபது ரூபாய் ரேட் எடுத்தாங்க. அதனால இந்த வருஷம் வந்து நூறுரூபா சேர்த்து கேட்குறோம் நாங்கள். ஒரு கரும்பு ஒரு கத்தையை போல் நூறுரூபா சேர்த்து கேட்குறோம். போன தடவை வந்து கவர்மெண்ட்ல வந்து அவங்களா வந்து நேரடியாக கொள்முதல் பண்ணல. இந்த ஐட்டம் நேரடியாக கொள்முதல் பண்ணால் தான் எங்களுக்கு காசு கிடைக்கும். fenjal புயலால் கரும்பு பூரா சாஞ்சி ஃபுல்லாகவே பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்துது. போன தடவை அறுநூத்தி அறுபது ரூபா கொடுத்தாங்க. இந்த தடவை எழுநூத்தி அறுபது ரூபா அறிவிச்சாதான் எங்களுக்கு கூடுதலாக கொடுத்தாதான் எங்களுக்கு லாபம் இந்த தடவை. அப்போ தான் நாங்கள் பொங்கல் கொண்டாட முடியும்.
அவ்வாறு வழங்கினால் மட்டுமே fenjal புயலால் சேதத்தை சந்தித்திருக்கக்கூடிய தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டு இந்த ஆண்டு பொங்கல் தித்திக்கும் பொங்கலாக அமையும் என்று விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.